இதான் அந்த சிங்கத்தின் கால் மாதிரி ஒரு ஷேப்பில் தான் இது இருக்குது. இதுக்குள்ளே வந்து உள்ளே போகிறதுக்குரிய பாதை, இப்படியே மேலே போகலாம், போகிறதுக்குரிய வழிகள் இருக்குது. இது வந்து குறிப்பாக தமிழர்களால் வந்து ராவணனுடைய கோட்டை அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான அன்பான வணக்கம். நான் உங்கள் வாய்ஸ் ஆஃப் திஷாந்த். இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான இடத்தை பார்க்க போகிறோம். அதாவது எனது இந்த யூடியூப் பயணத்தில் முதல் முறையாக மாவட்டம் தாண்டி, அதாவது நான் இருக்கிற திருகோணமலை மாவட்டம் தாண்டி ஒரு புது மாவட்டத்துக்கு ஒரு விஷயத்தை உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இன்றைக்கு பயணமாகி வந்திருந்தேன். நான் காலையில் வலிக்கிட்ட பயணம் நிறைய அசௌகரியங்கள், பைக் பிரச்சனை, பெச் போய் அப்படி இப்படின்னு சொல்லி அங்கேயும் அலைஞ்சு கடைசியாக அந்த இடத்துக்கு வந்துட்டேன். என்ன இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இது வந்து இலங்கையில் பிரசித்தமான ஒரு சுற்றுலா தலம் அப்படின்னு சொல்லலாம். அநேக வந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து பங்கு கொள்கிற இடம். சரி, நான் சுற்றி வளைக்க விரும்பல. என்ன இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து குறிப்பாக தமிழர்களால் வந்து ராவணனுடைய கோட்டை அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் வரலாறு ரீதியாக வந்து காசியப்ப மன்னன் காலத்துல அவர் மறைஞ்சிருக்கிறதுக்காக கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுதான் இப்ப நாங்க பார்க்க போறது. அதாவது Sigiriya. இது வந்து மாத்தளை மாவட்டத்துக்கும் அதே மாதிரி தம்புள்ள மாவட்டத்துக்கும் இணைந்து மத்தியில் இருக்கிறதாக சொல்லப்படுது. 1144 அடி உயரமான அந்த சிகிரியாவுக்கு பக்கத்தில் தான் நான் நின்று கொண்டிருக்கேன். உங்களுக்கு பார்க்க தெரியும், அங்கே வந்து பிரம்மாண்டமாக தெரிஞ்சு கொண்டிருக்கு இந்த Sigiriya மலை. இதைத்தான் பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் இருக்கு மற்றும் அதில் மியூசியம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த மியூசியத்தை முடிஞ்சால் பார்க்க விடலாம். இப்போ டைம் ஆயிட்டு நான் நேரம் தாழ்த்தாமல் உங்களுக்கு நேரடியாக நான் வீடியோக்குள்ளே போய் இங்கே என்னென்ன விஷயங்கள் நிறைய ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையுமே சேர்ந்து சூப்பராகவே என்ஜாய் பண்ணலாம். என்னோட சேர்ந்து பார்க்க நீங்களும் தயாராகுங்க. Let's go to the video. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இதெல்லாம் வந்து பழைய கட்டடங்கள், அந்த கேணிகள் அப்படின்னு சொல்லலாம். இது எதுக்காகன்னு சொன்னால் எதிரிகள் வந்து தங்களை வந்து அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க இதுக்குள்ளெல்லாம் நிறைய முதலைகளை போட்டு வச்சிருப்பாங்களாம். அதே மாதிரி நிறைய கேணிகள் இங்கே இருக்குது. மற்றது எல்லாமே பழைய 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 கட்டடங்கள் அங்கே எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு அப்படி இந்த பொன்னியின் செல்வன் படம் பார்த்த மாதிரியே அப்படியே இருக்குது. இங்கே நிறைய டூரிஸ்ட் எல்லாம் வந்துருக்குறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, பிரம்மாண்டத்தை பாருங்க, வேற லெவலில் இருக்குது பார்க்கவே, அவ்வளவு அருமையாக இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க குளிக்கிறதுக்காக செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி இல்லை, ஆனால் அந்த கருங்கற்கள்லாம் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஃபுல்லாகவே இந்த கற்கள் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தா தெரியும். எதிரில் பார்க்கும்போது அப்படி ஃபுல்லாகவே மாசாக ஒரு வியூ ஒன்று தெரிஞ்சு கொண்டு இருக்கு. அதுதான் Sigiriya. இதை வந்து ராவணன் கோட்டை அப்படின்னு சொல்லி தமிழர்கள் வந்து நம்புகிறாங்க. ராவணன் வந்து பயன்படுத்திய கோட்டையாக இருக்கும்னு சொல்லி. ஆனால் வரலாறு ரீதியாக அது வந்து வித்தியாசமாக வேறு மாதிரி சொல்லப்படுது. சரி, இப்போ நாங்கள் வந்து வந்தாச்சு சிகிரியாக்கு. மேலே பிரம்மாண்டமாக தெரிஞ்சு கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் இங்கேருந்து ஏற ஆரம்பிக்க போகிறோம். ஏறுறதுக்கு எது எவ்வளவு நிமிஷம் எடுக்க போகுதுன்னு தெரியல. மழை வேற இன்றைக்கு அப்படியே மப்பு மந்தாரமாக இருக்குது. இப்போ நாங்கள் ஏறி அப்படியே ஃபுல்லாகவே என்னென்ன இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஏறுறதுக்கு என்னோட சேர்ந்து எக்ஸைட்மெண்ட்டாக நீங்களும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வாங்க எல்லாரும் சேர்ந்து போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே மேலே இங்கெல்லாம் வந்து இறங்கி கொண்டிருக்கிறாங்க மக்கள். இப்போ நாங்கள் இங்கேருந்து அங்கே போகணும். வாங்க போவோம். இதே மாதிரி எல்லாத்துக்குமே போர்ட் போட்டிருக்காங்க அதை பற்றி. இது வந்து பெண்கோண பொய்கை அப்படின்னு போட்டிருக்கு. ஏதோ பொய்கைன்னு சொன்னால் குளிக்கிற இடம் தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இங்கேருந்து Sigiriya ஏறுறதுக்கு வந்து முதல் படி ஆரம்பமாகுது. அப்படியே மேலே அப்படியே போக வேண்டியதான். நம்ம அந்த மக்கள் ஏறி கொண்டிருக்காங்க பாருங்க. இதுக்கால அப்படியே ஃபுல்லாக நாங்கள் மேலே ஏறி போய் பார்ப்போம். உண்மையை சொல்ல போனால் படி ஏறவே முடியல பாருங்க. அங்கேருந்து வந்திருக்கோம் நாங்கள். அங்கே இப்படியே மேலே ஏறி கொண்டு தான் இருக்கோம். இப்பயே பாதி களைச்சி போயாச்சு. இனி மேலேருந்து கீழே இறங்குறதுக்கு என்ன செய்யறேன்னு தெரியல. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த குன்று பாருங்க. ரெண்டு கல், பெரிய பாறைகள், அதில் சென்டரில் வந்து இந்த குன்று இருக்கு. இதை தாண்டி தான் இப்போ நாங்கள் போகிறோம். ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே போகுது. இங்கே மேலே நிற்கிறாங்க பாருங்க ரெண்டு பேர். அப்பா, இவ்வளோ தூரம் போகணும். பாதி மலைக்கு ஏறியாச்சு. இப்போ ஏறின இடத்தை பார்த்தா அப்படியே ஃபுல்லாகவே இந்த ஏரியாவே அப்படி மொத்தமாக தெரியுது. ஃபுல்லாக காடுகளும் மலைகளுமா இருக்குது. நான் சினிமாட்டிக் மோட்டில் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவு பிரம்மாண்டமாக ஒரு பச்சை பசேல் என்று சொல்லியிருக்கு. எவ்வளவு ஒரு பாதுகாப்பான இடத்துல நாங்களே உள்ள வர்றதுக்கு சரியான கஷ்டமா இருந்தது. அவ்வளவு தூரம் இருந்து நடு காட்டுக்கு மத்தியில இந்த கோட்டை வந்து இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கிறத நினைக்க ஆச்சரியமா இருக்கு. அதே மாதிரி இந்த சுற்றுச்சூழல் அப்படி ஃபுல்லாவே இங்க இருந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளவு பிரம்மாண்டமா மாசா இருக்கு. ஒரே ஒரு வார்த்தையில சொல்றேன்னு சொன்னா. இப்ப அந்த சினிமாட்டிக் ஷாட்டை நீங்க பாக்குறீங்க.
இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்த வழி அங்கே தெரிஞ்சு கொண்டு இருக்கு பாருங்க. இதுக்காக தான் வந்த நாங்கள். இப்போவும் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய சுற்றுலா பயணிகளை இங்கே வந்து காணக்கூடியதாக இருக்குது. இங்கே இதை வந்து ரசிக்கிறதுக்காக வந்து கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வியூ மாசாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாகவே காடுகள் தான். அதுக்கு மேலே இந்த Sigiriya மலை. இங்கே பாருங்க எப்படி பாதை வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே போட்டிருக்காங்க. இதால தான் மேலே போகிறது வந்து அந்த ஓவியங்கள்லாம் இந்த சிகிரியாவில் வந்து புகழ்பெற்ற Sigiriya ஓவியங்கள், அதிசயங்களில் ஒன்றான ஓவியம் இருக்குது, Sigiriya ஓவியம். அதைத்தான் பார்க்குறதுக்கு அப்போ நாங்கள் மேலே போய் கொண்டிருக்கோம். இதெல்லாம் வடிவா நீட்டாக பாதுகாப்பாக அடிச்சிருக்காங்க. என்னடா விட்டு விட்டு கதைக்கிறான்னு என்று யோசிக்காதீங்க, ரொம்ப களைக்குது, அதனால தான் இப்படி கதைச்சு கொண்டிருக்கிறேன். மேலே போய் கொண்டிருக்கிறோம். மேலே இந்த ஓவியங்களை வந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் உள்ளே போய் பார்த்தோம், உங்களுக்கு காட்ட முடியாமல் போயிட்டுது. அந்த ஓவியங்கள்லாம் இதுக்கு மேலே தான் இருக்கு. ஆனால் அந்த காலத்தில் எப்படி இந்த ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்க ஆச்சரியமா இருக்கு. அவ்வளவு ஒரு கலர் பிரிண்டிங் மாதிரி அப்படியே இருக்கு அந்த ஓவியங்கள்லாம். இன்னும் போய் சேர்ந்த பாடு இல்லை, போய் கொண்டு தான் இருக்கும். ஆனால் இந்த போகிறதுக்கு பாதையெல்லாம் சும்மா சூப்பராக செஞ்சு வச்சிருக்காங்க. பாதுகாப்பான முறையில் ஏறிட்டு மேலே வரலாம். சொல்ல மறந்துட்டேன், டிக்கெட் வந்து இதுக்கு வந்து உள்ளூர் பயணிகள் டிக்கெட் தான் நாங்கள் எடுத்து, நாங்கள் உள்நாட்டவர் டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு வந்து 120 ரூபா போட்டவங்க. அதே மாதிரி வெளிநாட்டவர்களுக்கு எவ்வளோன்னு சொல்லி நான் கேட்கல. முடிஞ்சால் நான் இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். இங்க பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நடைபாதையெல்லாம் இப்படி ஒரு இரும்பு கம்பிகளெல்லாம் இருக்கு. முன்ன இதெல்லாம் எப்படி இருந்திருக்கும், எப்படி மேலே ஏறி இருப்பாங்க, எந்த வித படிக்கட்டுகளுமே இதே மாதிரி இருந்திருக்காது. ஆனால் அந்த உடும்புகளை கட்டி அதில் உடம்புல வந்து கைத்தை கட்டி மேலே எறிஞ்சு ஏறுற அப்படி ஏற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அப்படி ஏறி இருப்பாங்களான்னு சொல்லி சந்தேகம் தான். ஒரு வழி இருந்திருக்கலாம். இப்போ வந்து மலைக்கு மத்தியில் வந்துட்டோம். இங்கே ரெண்டு சைட்லேயுமே ரெண்டு சிங்கங்கள் கால் அப்படியே வந்து நிற்கிற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க, கல்லாலேயே கருங்கல்லினால. இந்த மலையே ஒரு தூரத்துல இருந்து பார்த்தா ஒரு சிங்கத்தின் ஷேப் மாதிரியே தான் இருக்கும். அப்படிதான் இது. இது வந்து ரெண்டாவது என்ட்ரன்ஸ் நினைக்கிறேன் உள்ள போக. இங்க இருந்து இன்னும் கொஞ்சம் மேலே போகணும். மேலே போய் டொப்புல இருந்து இந்த முழு பிரதேசத்துல வியூவையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். இதான் அந்த சிங்கத்தின் கால் மாதிரி ஒரு ஷேப்பில் தான் இது இருக்குது. இதுக்குள்ளே வந்து உள்ளே போகிறதுக்குரிய பாதை இப்படியே மேலே போகலாம், போகிறதுக்குரிய வழிகள் இருக்குது. இதே மாதிரி அங்கால சைட்லேயும் அதாவது வலப்பக்கமும் ஒரு கால் இருக்குது.
உண்மையாகவே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸ்கூல் படிக்கக்குள்ள பாடசாலை அந்த ட்ரிப்புகளில் வந்து ஏறினது. இப்போ வந்து அந்நேரம் தொடிலம் தானே, சின்ன சின்ன ஆக்கள் ஓடி ஓடி ஏறினது. இப்போ வந்து மூச்சு வாங்குது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தா வயசு போயிட்டு போல இருக்கு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், ஆனால் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே பாருங்க, ஃபுல்லாக இன்னும் ஏறி முடியலை, இன்னும் நிறைய படிகள் இருக்குது. அந்த படிகள் எல்லாம் தாண்டணும். பிள்ளை செய்துட்டேன் என்னன்னு சொன்னால் தண்ணி எடுத்துகிட்டு வரல. நம்மள இருக்கிற நம்பிக்கையில் தண்ணி எடுக்காம வந்துட்டேன். இப்போ தொண்டையெல்லாம் காஞ்சி போயிட்டு சரியான தண்ணி தாகமாக இருக்குது. நீங்களும் வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வாங்க. இப்போ நான் சிகிரியாவுக்கு மேலே வந்துட்டேன். அதில் மேலே வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். இங்கே தான் அந்த காசியப்ப மன்னன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தமிழர்கள் ராவணன் என்று சொல்கிறாங்க. அந்த ராவணனுடைய மாளிகை இங்கே அமைஞ்சிருக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இங்கேருந்து சுற்றி இருந்து பார்த்தா ஃபுல்லாகவே இந்த இந்த பிரதேசம் அப்படி ஃபுல்லாகவே அவதானிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அப்படி ஒரு இடத்துல தான் இந்த கோட்டையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. உங்களை மாதிரியே நானும் வியந்து போயிருக்கிறேன். நிறைய விஷயங்கள் இங்கே வியக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. பார்ப்போம். இதான் அந்த மேல்புறம், Sigiriya மலையினுடைய மேல்புறம். இங்கே தான் இந்த கோட்டை இருந்ததாக சொல்லப்படுது. இது வந்து சிதைவுக்குள்ளாகி அழிஞ்சிருக்குது. இப்போ அதில் அந்த அடித்தளங்கள், அடிமட்டங்கள், கற்கள் மட்டும்தான் மிஞ்சி இருக்கு. இதை வந்து மேற்கு மாளிகை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதே மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த அரண்மனையிலிருந்து ராஜா வந்து இங்கே தான் நின்று ஃபுல்லாகவே இதெல்லாம் அவதானிச்சிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு நதி தெரியுது பாருங்கள், குளம் உண்டு. அதே மாதிரி கீழே இங்கே தெரியுறதெல்லாம் வயல் நிலங்கள். இது ஃபுல்லாக அப்படியே மொத்த ஏரியாவையும் ஒருத்தர் இருந்தால் அவதானிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. மலையிலிருந்து கீழேயும் இருக்குது அந்த கேணிகள், அந்த ராஜா அமர் அரியாசனங்கள் அதெல்லாம் இந்த பகுதிக்குள்ளே தான் இருக்குது. அங்கே போய் பார்க்கலாம். இதுதான் வந்து அரசருடைய இருக்கை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக கல்லாயே செதுக்கி இருக்கு. இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு மாளிகை பிரம்மாண்ட மாதிரி இருக்கு. அந்த பாகுபலியோட கிராஃபிக்ஸ் மாதிரி இருக்கு. இதை பார்க்க வேற லெவல்ல இருக்கு.
அதுக்கான
பிரமிட்டை பார்க்குற மாதிரி இருக்கு இந்த எகிப்தில் இருக்கிற பிரமிட்டுக்களை. பா, வேற லெவல். இந்த பொய்கை தான் அந்த அரசர் ராவணன் அல்லது காசியப்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து குளிக்கிறதுக்காக பயன்படுத்தின பொய்கை அப்படின்னு சொல்கிறாங்க. மாளிகையிலிருந்து இந்த Sigiriya குன்றிலிருந்து அப்படியே கீழ்ப்பகுதியில் இருக்குது இந்த பொய்கை. அப்படியே இந்த சிகிரியாவிலிருந்து கீழே எந்த பக்கம் ஒரு அழகான ஒரு குளம் ஒன்று இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு வியூ இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. உண்மையாகவே இந்த இடங்களை பொறுத்தவரையில் எல்லாமே இயற்கை வளம் நிறைஞ்ச இடங்களாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே இயற்கை வளங்கள் நிறைஞ்ச இடங்களாக பச்சை பசேல் என்று இருக்குது பாருங்க. அதாவது மலைநாட்டுக்கு மலைப்பகுதிக்கு போன மாதிரி இருக்குது. அப்படியே அங்கேயும் இன்னொரு குன்று ஒன்று இருக்குது. அங்கேயும் அந்த மக்கள் நின்று கொண்டு தான் இருக்காங்க, இறங்கி கொண்டிருக்காங்க. சரி, இன்றைக்கு நாங்கள் வந்து ராவணக்கோட்டை அல்லது காசியப்பனுடைய அரண்மனை என்று சொல்லப்படுற இலங்கையில் இருக்கிற மாத்தளை மாவட்டத்தில் இருக்கிற Sigiriya மலையை பற்றி பார்த்துருப்போம். நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். மேலேறியும் பார்த்துருப்போம், அதே மாதிரி கீழே இருக்கிற பல விஷயங்களையும் பார்த்துருக்கிறோம். உண்மையாகவே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய இடத்துல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வர்ற காலப்பகுதியை பொறுத்து இருக்குது. இப்போ வந்து வெயிலான காலநிலை, அதனால் வந்து நிறைய வெயில் வேர்வையெல்லாம் அப்படியே வந்து தான் நிற்கிறோம். இயலாமல் போய் நீங்கள் ஒரு வெயில் இல்லாத காலப்பகுதியில் வருவீங்களான்னு சொன்னால் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். நிறைய ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட வரலாறு சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. பார்த்து பிரமிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இதே மாதிரி நிறைய காணொலிகள் பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் வாய்ஸ் ஆஃப் திஷாந்த். நன்றி.